Hello guys, this is Aji உங்கள் ஜெயினில் இருந்து 2024 12 ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு ராசியாக பார்த்துட்ருக்கோம். மிதுனம் வரைக்கும் முடிச்சாச்சு. இன்னைக்கு அதுக்கு அடுத்த ராசியான கடகம். கடகத்திற்கு 2024 எப்படி இருக்குது அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் மொதல் ராகு கேது பயிற்சியை டிபெண்ட் பண்ணி ஆரம்பிப்போம். ராகு பார்த்தீங்கன்னா 9வது இடத்துக்கு போகிறாரு. கேது பார்த்தீங்கன்னா 3வது இடத்துக்கு வர்றாங்க. ஆக்சுவலி அங்கே தான் இருக்காங்க. பிறக்கும் 24 ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 9th ஹவுஸில் வந்து ராகுவும் 3rd ஹவுஸில் வந்துமே கேது தான் இருக்காங்க. 9th house Rahu அப்படிங்கும்போது நம்மளோட எல்டராக இருக்கிற எல்லாரோடையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான குழப்பமான சுச்சுவேஷன் தான் நம்ம லைஃப்பில் வந்து பில்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்மளோட எல்டர் யாராவது ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து அதை உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணுறீங்களோ இல்லையோ அதெல்லாம் செகண்டரி. ஃபஸ்ட்டு காது கொடுத்து கேட்டுருங்க. எல்டர்ஸ் உங்களோட வயசில் மூத்தவங்க யார் என்ன சொன்னாலும் சரி, அதை வந்து அந்த டைமுக்கு காது கொடுத்து ஃபுல்லாக அவங்க சொல்லி முடிக்கிற வரைக்கும் கேட்டுருங்க. ஏன்னா அவங்க சொல்லி முடிச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம் வெதர் அது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா. அது செகண்டரி, உங்களோட ஆப்ஷன் கைக்கு வந்துடும். அவங்கள ஃபுல்லாக பேச விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு லாபமாக இருக்கும். இன்பிட்வீனில் இல்லை இல்லை இது எனக்கு தெரியும், இல்லை இல்லை எனக்கு இது தெரியுங்கிற மாதிரி நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேபி அவங்க உங்கள் லைஃபுக்கான வேல்யூனான ஏதாவது ஒரு ரீசனாக சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்மளோட அந்த ஒரு அவசரத்தினால மிஸ் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் தான் அங்கே அதிகமாக இருக்குது. ஸோ தெரிஞ்சிருக்கோ தெரியலையோ, நம்மளோட வயசில் மூத்தவங்க ஏதாவது ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு காது கொடுத்து கேட்டுருங்க, ஃபுல்லாக கேட்டுருங்க. அவங்க எவ்வளோ நேரம் பேசுகிறாங்களோ ஃபுல்லாக கேட்டுட்டு அதுக்கடுத்து அந்த ஒரு கண்டென்ட் வந்து ஒர்த்தா ஒர்த் இல்லையா, இதை நம்ம ஃபாலோ பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற அந்த அப்ரோச்சை அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போது அந்த இன்பிட்வீன்லேயே பிரேக் பண்ணுறதுனால உங்களுக்கு தேவையில்லாத பொது தலைவலிகள் கண்டிப்பாகவே வரும். கரியர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பார்க்கும்போது முதல் 3.5 மாதத்திற்கு அவ்வளோ சொல்கிற மாதிரி இல்லை. ஏப்ரல் பிறந்துருச்சுனாலே கரியருக்கு வந்து ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. ரொம்பவுமே ஒரு சாத்தியமான ஒரு கரியரை டிபெண்ட் பண்ணி போகிறதுக்கு அதை வந்து ரீபில்ட் பண்ணி நமக்கு கொடுக்குது. ஸோ 24 கரியர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பெரிய லெவலில் பிரச்சனைகள் கிடையாது, சரிங்களா? இதுக்கு அடுத்தபடியாக கேது 3ல் இருக்குது. 3ல் இருக்க கேதுவால் என்ன ஆகும்? 3 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா கூட பிறந்தவங்க இருக்காங்கன்னா அவங்க, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், இதை டிபெண்ட் பண்ணுறது தான் தேர்ட் ஹவுஸு. அந்த ஒரு இடத்துக்கு கேது வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடம், ஏன்னா கேது எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்த அஃபெக்ட் பண்ணி விட்டுரும். ஸோ நம்ம கூட பிறந்தவங்களோட மேபி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம். அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மேபி நம்மளை விட்டு கொஞ்சம் கீப் டிஸ்டன்ஸ் வச்சுக்கலாம். அதெல்லாம் கன்சிடரே பண்ணாதீங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் அந்த ஒரு உறவுகள் ஸ்பெசிஃபிக்காக இந்த ரெண்டு பேர் மட்டும் தான் சொல்கிறேன், கூட பிறந்தவங்களோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ உங்களை விட்டு பிரியிறாங்கன்னா அப்படியே அமைதியாக இருங்க, அவங்கள தக்க வைக்கணும்னு ஆசைப்படாதீங்க. என்ன ரீசனால் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சண்டை போட்டாங்க, நீங்களே கிவ் அப் பண்ணிட்டு போய் சேர்றதுக்கு ஆசைப்பட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 2.5 மந்த்ஸுக்கு திரும்ப சேர்ந்துருப்பீங்க, திரும்ப அவங்க சண்டை தான் போட போகிறாங்க. திரும்ப நீங்கள் தான் கிவ் அப் பண்ணணும், நீங்கள் தான் ஃபர்கிவ் பண்ணுங்கள் சாரின்னு சொல்லணும், திரும்ப அவங்க சேருவாங்க. ஸோ இது வந்து ஒரு cycling reaction for the entire 24. ஒருத்தவங்க மூவ் ஆன் ஆகிட்டாங்கன்னா அப்படியே விட்ருங்க, அவங்களா வந்தால் சந்தோஷம். நீங்களே வாலண்டியராக கேட்டு கேட்டு அவங்கள திரும்ப வர வைக்காதீங்க. ஏன்னா திரும்ப திரும்ப வர்றதுனால் நடக்க போகிற ஒரே நெகட்டிவ் என்ன அப்படின்னா, எத்தனை வாட்டி போனாலும் திரும்ப நீங்கள் தான் போய் அவங்கள கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அது தேவையில்லாத தலைவலி. அவங்க போகிறாங்களா அப்படியே விட்ருங்க, அவங்க தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி விட்ருங்க. அவங்களே ரியலைஸ் பண்ணிட்டு ஐயோ என் மேலே தான்ப்பா தப்பு அப்படின்னா அவங்களே வந்துடுவாங்க. நீங்கள் இன்வால்வ் ஆகிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத தலைவலி அந்த இடத்துல அமையும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், இல்லை கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், கசின்ஸாக இருக்கட்டும், யாராவது ஒருத்தவங்க உங்கள் லைஃப்பை விட்டு கொஞ்சம் மூவ் ஆன் ஆகிறாங்கன்னா let them கோ, அப்படியே விட்டுருங்க. ஒரு சர்டன் டைமுக்கு அப்புறம் அவங்களும் ரிட்டர்ன் வருவாங்க. நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் பிடிச்சி இழுக்கணுங்கிற தேவையில்லை. பிடிச்சி இழுக்கிறதுனால உங்களுக்கு தான் தேவையில்லாத தலைவலி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ கேதுவோட தாக்கம் இந்த ஒரு இடத்த மட்டும் தான் அஃபெக்ட் பண்ணுது, மற்றபடி கேதுவால் எந்த பிரச்சனையுமே இல்லை. அம்மாவோட ஹெல்த்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் அம்மா கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருந்திருக்கும், டிப்ரெஷன் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இதில் நல்லா இருக்குது, ரொம்ப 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 நல்லா இருக்குது. ஸோ அம்மாவோட ஹெல்த்து பக்கா, எந்த பிரச்சனையுமே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் அப்பாவோட ஹெல்த்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரச்சனை அப்படிங்கிறது வராது. ஆனால் இல்லாத விஷயத்தெல்லாம் அப்பா வந்து பயங்கரமாக காம்ப்ளிகேட் பண்ணி யோசிச்சுக்கிட்டே இருப்பார். அதனால் அப்பாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்பா கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்க சொல்லுங்கள். வேணாம் இது பெருசாக வந்து யோசிக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கிளியர் கட்டாக சொல்லி பேஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. அவன் ரொம்ப யோசிச்சு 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 தேவையில்லாத தலைவலி டிப்ரெஷனுங்கிற மாதிரி தான் அவங்களோட சைக்கிள் அங்கே ரன் ஆகும். தேவையில்லாத வேலை இல்லை அது, நமக்கு எதுக்கு அந்த அன்வான்ட் கண்டென்ட்லாம். அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னு, அதாவது இப்போ அவங்க டிப்ரெஷன் ஆகிறாங்க, உண்மையாகவே ஏதோ பிரச்சனை அதனால் டிப்ரெஷன் ஆகிறாங்கன்னா அது வேறு கதை. டிப்ரெஷனுக்கு அங்கே அது சம்மந்தமே இருக்காது. சம்மந்தமே இல்லாத இடத்துல தான் நம்மளோட அப்பா வந்து இப்போ டிப்ரெஷனை நோக்கி போயிட்டுருப்பாங்க. கொஞ்சம் அந்த கன்ஃபியூஷனை பிரேக் பண்ணி டிப்ரெஷனை பிரேக் பண்ணி விட்ருங்க, வேணாம் தேவையில்லாத வேலை.
அது கொஞ்சம் டேர்ன் பண்ணிட்டீங்கன்னா அப்பா வந்து அந்த குழப்பத்துலேருந்து வெளியே வருவாங்க. அப்பாவுக்கு குழப்பம் இருக்குது, அம்மாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கிடையாது, ரெக்கவரி ஆகிட்டாங்க, சந்தோஷமான விஷயம். சரிங்களா? இதுக்கு அடுத்தபடியாக பிரகஸ்பதி குரு. பிரகஸ்பதி குரு எங்கே இருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வருடத்தோட ஆரம்பத்தில் 10ல் இருந்தாலும் நியர்பை ஏப்ரல் முடியும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து 11th ஹவுஸுக்கு வந்துடுவாருங்க, லாபத்துக்கு வந்துடுவார். வந்த உடனே ஏப்ரல் மாதம் நமக்கு நடக்க போகிற முதல் நல்ல விஷயம் கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அது ரெண்டாவது வீட்டில் சுப விஷயங்கள், வீடு பால் காய்க்கிறதா இருக்கலாம், இல்லை பேபிக்கான அந்த வளகாப்பு விஷயங்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு சுப செலவு கண்டிப்பாக இருக்குது. சுப தரம் தருக சுபம், ஐயோ வாயில குழப்புதே, சுப செலவுகள். ஓகேங்களா? குட் எக்ஸ்பென்சஸ். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் ஆரம்பித்து டிசம்பர் வரைக்கும் நல்ல டைம். ஆல்மோஸ்ட் 10 months நம்ம கையிலேயே இருக்குது. டிசம்பர் நான் April to 25 February, so almost 10 months தான். 10 months நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கையில் இருக்குது. இந்த ஒரு காலகட்டத்தில் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். கல்யாணம் அந்த மாதிரி நிறையா குட் மெமரிஸ் தரக்கூடிய ஃபங்க்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக உங்கள் லைஃப்பில் நடக்க போகுது. பாசிபிள் ரொம்ப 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 பாசிட்டிவான ஒரு காலகட்டத்தை நோக்கி என்ட்ரார் ஆறீங்க. சரிங்களா? ஸோ குரு 11க்கு வர்றதும் லாபம். 10ல் இருக்கிற அந்த மொதல் 3.5 மாதமும் பார்த்திங்கன்னா கரியரை கொஞ்சம் செட்டில் பண்ணும். நீ இதை தான் பண்ண போகிற, நீ இதை தான் ஒர்க் அவுட் பண்ண போகிற, இதை பண்ணு இதை பண்ணு இதை பண்ணு அப்படின்ட்டு. இப்போ 23ல் உங்களுக்கு என்னெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த ஒரு அன்கம்ஃபர்ட்டாக கரியரில் ஃபேஸ் பண்ணீங்களோ அது எல்லாத்தையும் ரீட்டைன் பண்ணும். அதே அன்கம்ஃபர்ட் இருக்கும் அந்த 3 மந்த்ஸுக்கும், பட் ஆனால் 23 அளவுக்கு இருக்காது. ஏதோ லைட்டாக பண்டி டிங்கரிங் மட்டும் லைட் லைட்டாக தொடுற மாதிரி தான் இருக்குமே தவிர, ஸோ பண்ணதே திரும்ப திரும்ப தான் அந்த மொதல் 3 மாதம் பண்ண போகிறீங்க. ஆல்மோஸ்ட் கரியரும் செட்டிலு, லைஃபும் செட்டிலு, பக்காவாக இருக்குது. ஸோ குருனால நமக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் லாபம் வந்து கொட்டி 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 கிடைக்கிது. சரிங்களா? ரொம்ப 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 நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக நமக்கு வர்றது சனீஸ்வரர். சனீஸ்வரர் அஷ்டமத்து சனி. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கும் சரி கடகத்துக்கும் சரி எட்டுக்குடையவன் எட்டில் ஆட்சிங்கிற ஒரு பிரச்சனையும் வரும். அதே மாதிரி அஷ்டம சனிங்கிற பிரச்சனையும் வரும். லாஸ்ட் ஒரு 3 வருஷம் மிதுனத்துக்கு பயங்கர பிரச்சனை. ஏன்னா அவங்களுக்கு எட்டுக்குறையவன் எட்டில் ஆட்சி, அது ஒரு பிரச்சனை. போதாதுக்கு அஷ்டம சனி.
போனஸாக அஷ்டம சனி வந்து சேர்ந்துக்குச்சு. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து அவங்கள படாத பாடுபடுத்துச்சு. அதே மாதிரி நமக்கு இந்த ஒரு காலகட்டத்திலையும் 8 கூடியவன் ஆட்சி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு அஷ்டம சனி இப்படிங்கிற இந்த விஷயம் ரெண்டுமே நம்மளை கொஞ்சம் படுத்த போகுது. இல்லை என்னை படுத்தக்கூடாது, நான் இதுலேருந்து எஸ்கேப் ஆகணும், அப்போ நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா எது உண்மையோ அதை பேசி நம்ம பாட்டு போயிட்டே இருக்கணும். அந்த இடத்த சமாளிக்கிறதுக்காக நம்ம 2-3 இடங்களில் பொய் சொல்லுவோம், அந்த பொய்யை தவிர்த்துடணும். ஏன்னா சனீஸ்வரருக்கு பிடிக்காத விஷயத்திலே முதல் விஷயம் பொய். ஒரு விஷயத்தை நம்ம மறைக்கிறோம் அப்படின்னா சனீஸ்வரருக்கு சுத்தமாக பிடிக்காது. அவர் அங்கேருந்து தான் சாப்டரே ஸ்டார்ட் பண்ணுவாப்புல, போய் சொல்லிட்டியா இந்த அவன்ட்டு அப்படின்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் சனீஸ்வரரோட நம்ம வாழ்க்கையில் வராமல் வச்சுக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. நீங்கள் போய் சொன்னீங்கன்னா அவர் பாட்டு அவரோட சிலபஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார் என்டையர் ஆஃப் 2.5 இயர்ஸுக்கு, சரிங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் அந்த சந்தர்ப்பத்திற்காக போய் சொல்கிறத கொஞ்சம் நீ குறைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு இடத்துல அவங்க சொன்னால் தான் நம்ம தப்பிக்க முடியும், சொன்னால் தான் அவங்களோட டிப்ரெஷனை குறைக்க முடியும், அவங்க சொன்னால் தான் அவங்க தப்பிக்க முடியும்னு நீங்கள் எவ்வளோ தான் அதுக்கு நல்ல காரணங்களை சொன்னாலும் சனீஸ்வரர் விடமாட்டார். அதனால் எது உண்மையோ இதான்ப்பா இப்படி தான்ப்பா நடக்க போகுது, இதுதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி போட்டு உடச்சிட்டு போயிட்டே இருங்க. மேபி அதனால் நம்ம கெட்ட பேர் கிடச்சாலும் சரி, அதனால் நம்ம வந்து 4 பேர் திட்டினாலும் சரி, அது பிரச்சனையே இல்லை. அவங்க திட்டுறதுனாலையோ இல்லை அவங்க கோவப்படுறதுனாலையோ நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல இவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக போய் சொன்னாலோ, இவங்க இந்த இடத்துல இப்படி சொன்னால் இவங்க கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் இந்த ஏதாவது இடத்துல ஏமாற்றினாலோ சனீஸ்வரர் உங்களை ஏமாற்றி அடிக்க ஆரம்பிச்சிருவார். நேக்கா அவ்வளோ ஒரு வாப்பில் அடிக்க ஆரம்பிச்சிருவாப்புல. ஸோ தயவு செஞ்சு அந்த ஒரு விஷயத்தில் கான்ஷியஸாக இருங்க. இடம் பொருள் ஏவலுக்காக எதையும் மாற்றி பேசாதீங்க. எது இருக்கோ அதை பேசுனீங்கன்னா சனியோட தாக்கம் குறையும். ரெண்டாவது, சனிக்கு பிடித்த இரண்டு உறவுகள். இரண்டு உறவுகள் எது அப்படின்னா, முதல் எது கூட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ, தமக்கை, சரிங்களா? அக்காவோ தங்கச்சியோ, கூட பிறந்த அக்கா தங்கச்சி, இல்லை பெரியம்மா பெரியப்பா, ஏதோ ஒரு இதில் கசின்ஸில் வர்ற அக்கா தங்கச்சி, அவங்கள திட்டாதீங்க, அவங்கள ஹர்ட் பண்ணாதீங்க. இன்னொரு உறவு அம்மா, பெரியம்மாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம். யாரெல்லாம் அம்மா ஸ்தானத்தில் இருக்காங்களோ அவங்களையும் நம்ம ஹர்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் அக்கா தங்கச்சி உறவில் இருக்கிறவங்களையோ இல்லை அம்மாவையோ ஹர்ட் பண்ணீங்க அப்படின்னா சனீஸ்வரர் அதை விட மோசமாக அடிப்பார். இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனீஸ்வரர் உங்களை வந்து காப்பாற்றுவார். அஷ்டம சனியை பொறுத்த வரைக்கும் அடிப்பார் அப்படிங்கிறது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அஷ்டம சனி கொடுக்கவும் செய்வார். அஷ்டம சனினா ஒன்றும் இல்லை, அவர் அந்த இடத்திற்கு வரும்போது அவரோட முழு ஆளுமையோடு உங்களுக்கு எல்லாத்தையுமே தருவார். சனி அப்படிங்கிறவர் நியாயாதிபதி, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ சனி அப்படிங்கிறவர் வந்து எது கரெக்டோ அதை மட்டும் தான் பண்ணுவார். அது அவரோட பிளேஸில் பண்ணுறாரு, அவ்வளோதான். எட்டுங்கிறவர் அவருக்கு அது ஒரு ஈஸியாக ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸ், அதனால் அங்கே உட்காந்துட்டு எல்லாத்தையும் பண்ணுறாப்புல. கெட்டது மட்டும் பண்ணுவாருன்ட்டு இல்லை, அவரால் நல்லதும் பண்ண முடியும். நல்லது வாங்குகிறோமோ, ஐ மீன் நல்லதை நம்ம வாங்க போகிறோமோ கெட்டதாக வாங்க போகிறோமோ அது நம்ம கையில் தான் இருக்குது. பொய் சொல்கிறத தவிர்த்தாலும் அதே நேரத்தில் கூட பிறந்த அக்கா தங்கச்சி, உறவு முறையில் அக்கா தங்கச்சின்னு வர்றவங்க, உறவு முறையில் அம்மான்னு வர்றவங்க, பெரியம்மா சித்தி, எந்த உறவுகளில் அம்மா கீழே வருமோ அவங்கள தயவு செஞ்சு ஹர்ட் பண்ணாதீர்கள். ஹர்ட் பண்ணிங்க, அவங்கள அழ வச்சிங்க, அவங்கள டிப்ரெஷன் தள்ளினீங்க அப்படின்னா Saneeswarar is on the way towards you to attack you, கண்டிப்பாக அடிப்பார். அதனால் தயவு செஞ்சு இந்த மூணு விஷயத்தில் கான்ஷியஸாக இருந்தீங்க அப்படின்னா சனியை பார்த்து நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஏன்னா சனி உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாரு அப்படின்னாலே மொதல் விஷயம் பொய் ஏமாற்றம், பொய் ஏமாத்துறது. இது ரெண்டு பண்ணிங்கன்னா அவர் அடிப்பார். ரெண்டாவது நான் சொன்ன இந்த ரெண்டு உறவுகளை அஃபெக்ட் பண்ணிங்கன்னா அடிப்பார். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தவிர்த்துட்டிங்கன்னா சனியை பார்த்து பயப்படவே வேண்டாம். என்னப்பா நல்லா இருக்கியா அப்படின்னு வணக்கம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் மாற்றி பண்ணாலும் சனியோட தாக்கத்தை நம்மால் தாங்க முடியாது. ஏன்னா திரும்பியும் சொல்கிறேன், மற்றவங்களுக்கு அது அஷ்டம சனி, மிதுனத்திற்கும் கடகத்திற்கும் அது வந்து எட்டுக்குறைவன் ஆட்சி ப்ளஸ் அடிஷ்னல் போனஸ் தான் அஷ்டம சனி. எட்டுக்குறைவன் ஆட்சிங்கிறதே ஒரு விதமான டிஃபிகல்ட் ஸ்டேஜ் தான், சரிங்களா? ஸோ ஆனால் இந்த அஷ்டம சனி இந்த ஒரு விஷயங்களை எப்படி ஓவர் கம் பண்ணணும் அப்படிங்கிற சொல்லியிருக்கேன். சரி, ஓகே, இது போக வேறு ஏதாவது இருக்குமா அப்படின்னா இன்னொன்று இருக்குது. என்ன அப்படின்னா நம்மளை கொஞ்சம் கடன் வாங்க வைக்கும். கடன் வாங்குறதுல 1/3 தான் நம்ம வாங்கணும். 1/3ங்கிறத விட 1/4 தான் வாங்கணும். 25% தான் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட இருந்து 25% தான் நீங்கள் லோனாகவே எடுக்கணும். ஏன், எதனால் அப்படின்னா இந்த ஒரு 25% லோனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போதே அது இது அப்படி இப்படின்ட்டு 50க்கு வந்து நின்றோம். 50க்கு வந்து நிற்கிறதே நம்ம பல்ல கடிச்சு தான் ரீபே பண்ணுற மாதிரி இருக்கும். 100% வாங்குனீங்க அப்படின்னா கழுத்தை நெரிச்சிரும். சனி யாருக்கு நுழைந்தாலும், சனி யாரோட வாழ்க்கையில் இருந்தாலும் அவருக்கு கடன் அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக வந்துடும். சனி கொடுக்குற இன்னொரு விஷயம் எது அப்படின்னா மறதி. மறதியும் கொடுப்பார். அதனால் சின்ன சின்ன விஷயங்களில் நமக்கு மறதி ஜாஸ்தியாகும், அதை கண்டுக்காதீங்க. ஓகே மறந்துட்டோம், நாம் கிளியர் பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாங்கிற அப்ரோச்லேயே என்ன பண்ணுங்கள், கிளியர் பண்ணிட்டே இருங்க. எவ்வளோவுக்கு எவ்வளோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான தர்மங்கள் பண்ணுறீங்களோ, அதுவும் ஃபிசிக்கலி சேலஞ்ச், மென்டலி ரிட்டார்டர் இந்த மாதிரி ஆட்களுக்கு, முடியாதவர்களுக்கு, ஸ்பெசிஃபிக்காக ஃபிசிக்கலாகவே முடியாதவர்களுக்கு தான தர்மம் செய்கிறதுனாலையும் சனீஸ்வரரோட தாக்கத்திலிருந்து குறையலாம். இதுக்கு அடுத்தபடி இன்னொரு ஒரு விஷயம் எது அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு. நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தாலும் சனீஸ்வரரோட தாக்கங்கள் குறையும். ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வரம் வாங்கியிருக்கார். அவரை மனசார வேண்டுறவங்களை சனீஸ்வரர் ஒன்றும் செய்ய மாட்டார். சிவனுக்கும் இது அப்ளிகபிள். சிவனையும் நீங்கள் வந்து மனசார வேண்டுனீங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு சனியோட தாக்கங்கள் அவ்வளோ இருக்காது. ஆனால் இது எல்லாத்துக்கும் அந்த ஒரு இதெல்லாம் பண்ணிட்டா எஸ்கேப் ஆயிடலாமா அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் எஸ்கேப் ஆயிடலாம். ஆனால் நான் வார்ன் பண்ண ரெண்டு விஷயத்த பண்ணக்கூடாது. பொய் ஏமாற்றம், ஒருத்தவங்களை ஏமாத்துறது. ரெண்டாவது சொன்ன அந்த இரண்டு உறவு முறைகள், தங்கச்சி, அக்கா, அம்மா, இந்த ஒரு உறவில் இருக்கிறவங்கள நம்ம வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது. இதை பண்ணால் நீங்கள் வந்து யாரை வழிபாடு செய்தாலும் சரி, எவ்வளோ தான தர்மம் செய்தாலும் சரி, அடிக்காம விட மாட்டார். ஸோ இந்த ரெண்டு விஷயந்தான் முக்கியம். நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, பண்ணாமல் போங்க, அது நமக்கு பிரச்சனையே கிடையாது. இந்த ஒரு விஷயத்தில் நமக்கு வந்து ப்ராப்ளமே வராது. இதை ரெண்டத்தையும் பண்ணிவிட்டு நான் எல்லாத்தையும் பண்ணுவேன் அப்படின்னா இன்னும் நான் தான் இன்னும் கொஞ்சம் தான் அடிப்பார். ஓ இப்போல்லாம் பண்ணால் நீ வந்து எஸ்கேப் பண்ணலான்னு பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் அடிப்பார். நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்களோ இல்லையோ, இதை பண்ணாமல் இருங்க. பொய் சொல்லாதீங்க, ஏமாற்றாதீங்க. அக்கா, தங்கச்சி, அம்மா அப்படிங்கிற ஒரு உறவுகளில், சொந்தங்களில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள ஹர்ட் பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா சனியோட தாக்கம் உக்ரமாக இருக்கும். நான் சீரியஸாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப உக்ரமாக இருக்கும், தாங்கவே முடியாது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு கடகராசிக்கு இருக்கிற ப்ளஸ் அண்ட் மைனஸ் 2024 எது அப்படிங்கிறத ஒரு ஒரு ஓவராலாக சொல்லியிருக்கேன். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஒன்ஸ் நான் ஃப்ரீயானோடனே உங்களுக்கு நான் அதை ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.